பழனிமலை முருகனுக்கு, எல் முருகனுக்கு.
அரோகரா அரோ அரோகரா.
பழனி மலையில் வாழும் ஆண்டவா, நீயும் பாஜக தில்லு முள்ளு கேட்கவா.
நீயும் பாஜக தில்லு முள்ளு கேட்கவா,
அட்ட வேலை வச்சுக்கிட்டு ஆண்டவா, சங்கி அட்டகாசம் தாங்களடா பார்க்கவா.
சங்கி அட்டகாசம் தாங்களடா பார்க்கவா.
பழனி மலையில் வாழும் ஆண்டவா, நீயும் பாஜக தில்லு முள்ளு கேட்கவா. வீரவேலையினோவாவுல வீராப்பா சொருகிக்கிட்டு
வீராப்பா சொருகிக்கிட்டு
அடைக்கலம் கேட்டு ஒரு அடைக்கல ராஜி வந்தான்.
அடைக்கல ராஜி வந்தான்,
பட்டக்குன்னு பஞ்சாமிர்த டப்பா நூறு வாங்கிக்கிட்டான்.
டப்பா நூறு வாங்கிக்கிட்டான்,
டப்பாவை ஓபன் பண்ணி ஆண்டவா, அதுல கஞ்சாவை கடத்தி வந்தான் பக்காவா.
அதுல கஞ்சாவ கடத்தி வந்தான் பக்காவா.
இஞ்சனத்தி வெளுத்ததுமே ஆண்டவா, அவன் பிஜேபின்னு ஒத்துக்கிட்டான் அப்புறமா.
அவன் பிஜேபின்னு ஒத்துக்கிட்டான் அப்புறமா.
இந்த முள்ள மாறி கேடிகளுக்கு ஆண்டவா, இப்போ உன் வேலை கொடுக்கிறியே நியாயமா.
இப்ப உன் வேலை கொடுக்கிறியே நியாயமா,
பழனி மலையில் வாழும் ஆண்டவா, நீயும் பாஜக தில்லு முள்ளு கேட்கவா.
நீயும் பாஜக தில்லு முள்ளு கேட்கவா,
அட்ட வேலை வச்சுக்கிட்டு ஆண்டவா, சங்கி அட்டகாசம் தாங்களடா பார்க்கவா.
சங்கி அட்டகாசம் தாங்களடா பார்க்கவா.
இந்து கடவுள் புனிதமுன்னு சிலைகளை கடத்தினவன்,
சிலைகளை கடத்தினவன்,
நீட்டு தேர்வை கொண்டு வந்து தற்கொலைக்கு தள்ளுனவன்,
தற்கொலைக்கு தள்ளுனவன்,
இந்து இந்துன்னு சொல்லிக்கிட்டு கலவரத்தை தூண்டினவன்,
கலவரத்தை தூண்டினவன்,
கஞ்சாவ கடத்தலிலே ஆண்டவா, இப்போ பிஜேபி நம்பர் ஒன்னு காட்டவா.
இப்போ பிஜேபி நம்பர் ஒன்னு காட்டவா.
இந்து வெறி பிடிச்ச சங்கிகளை ஆண்டவா, உடனே சங்காரம் செய்ய நீயும் ஓடிவா.
உடனே சம்காரம் செய்ய நீயும் ஓடிவா.
பழனி மலையில் வாழும் ஆண்டவா, நீயும் பாஜக தில்லு முள்ளு கேட்கவா.
நீயும் பாஜக தில்லு முள்ளு கேட்கவா,
அட்ட வேலை வச்சுக்கிட்டு ஆண்டவா, சங்கி அட்டகாசம் தாங்களடா பார்க்கவா.
சங்கி அட்டகாசம் தாங்களடா பார்க்கவா.
வெற்றி வேலை தூக்கிக்கிட்டு ஆண்டவா, இந்து மதவெறிய தூண்ட போறான் ஆண்டவா.
இந்து மதவெறிய தூண்ட போற ஆண்டவா,
எத்தனை பிராடுங்க ஆண்டவா, இந்து சாகிறது குறையலடா பார்க்கவா.
இந்து சாகிறது குறையலடா பார்க்கவா.
பழனி மலையில் வாழும் ஆண்டவா, நீயும் பாஜக தில்லு முள்ளு கேட்கவா.
நீயும் பாஜக தில்லு முள்ளு கேட்கவா,
அட்ட வேலை வச்சுக்கிட்டு ஆண்டவா, சங்கி அட்டகாசம் தாங்களடா பார்க்கவா.
சங்கி அட்டகாசம் தாங்களடா பார்க்கவா.
நாமெல்லாம் சூத்திரன்னு மனு நூலுல எழுதி வச்சான்.
மனு நூலுல எழுதி வச்சான்,
பாப்பாந்தான் வசந்தவன்னு சாதிகளா பிரிச்சு வச்சான்.
சாதிகளா பிரிச்சு வச்சான்,
மனு நீதிய காட்டி காட்டி பெண்களெல்லாம் வேசின்னாம்.
பெண்கள் எல்லாம் வேசி என்ன
இதுதாண்டா மனு நீதின்னு நம்மளையெல்லாம் நம்ப வச்சான்.
நம்மளையெல்லாம் நம்ப வச்சான்.
சூத்திரர்கள் எல்லாமே ஆண்டவா, அந்த வேசிக்கு பிறந்தானா ஆண்டவா.
அந்த வேசிக்கு பிறந்தானா ஆண்டவா,
இதை வேற யாரும் சொல்லலடா வேளவா, அந்த மனு தர்மம் சொல்லுதடா நியாயமா.
அந்த மனு தர்மம் சொல்லுதடா நியாயமா.
இந்த மனு தர்ம குப்பைகளை ஆண்டவா, கொடுத்த தீவட்டி எடுத்துக்கிட்டு கூடவா.
கொடுத்த தீவெட்டி எடுத்துக்கிட்டு கூடவா.